வணக்கம் my neighbours, நீங்கள் யாவரும் நலமாக இருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். இன்றைய வீடியோ பகுதியில் 2023ஆம் ஆண்டு எனக்கும் மற்றும் நான் பயின்ற பள்ளியின் தலைமை ஆசிரியருக்கும் இடையே நடந்த விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். நான் படித்த பள்ளி செங்கல்பட்டில் அமைந்துள்ள ராமகிருஷ்ணா மிஷன் பெண்கள் மேல்நிலைப் பள்ளி. அங்கு தலைமை ஆசிரியராக இருப்பவரின் பெயர் கோவிந்தராஜ் என்று நினைக்கிறேன். அவர் எனக்கு வகுப்புகள் எடுத்தது கிடையாது. ஆனால் எனக்கு ஒரு தேவை அன்று இருந்தது, அதற்காக நான் சென்றிருந்தேன். நெய்வேலியில் உள்ள பொது மருத்துவமனை, நெய்வேலி லிக்னைட் கார்ப்பரேட், அநேகம் பேருக்கு தெரிந்திருக்கலாம். அங்கு செவிலியராக, ஜெனரல் ஹாஸ்பிட்டலில் செவிலியராக பணிபுரிவதற்காக ஒரு அஞ்சல் வழி தபால் வந்திருந்தது. என்னுடைய இன்டர்வியூ எல்லாம் முடிந்த பிறகு அந்த தபால் வந்திருந்தது. அப்பொழுது எனக்கு இதில் கையொப்பம் வேண்டும், நீங்கள் படித்து பார்த்து அதில் கையொப்பம் இட்டு தாருங்கள் என்று நான் கேட்டிருந்தேன். அவர் அதை படித்த பிறகு, இல்லை, உங்களுக்கு இது செய்து தர முடியாது என்று கூறினார். அவர் அங்குள்ள ரெக்கார்ட், என்னுடைய மதிப்பெண் நகல் அல்லது அங்குள்ள ஆசிரியர்களிடம் என்னுடைய காரியங்களை கேட்டு தெரிந்து அவர் அதை செய்து கொடுத்திருந்திருக்கலாம். ஆனால் அதை எதுவும் கேட்காமல் அவர் செய்ய தவறினார். அது ஏன் என்று இப்பொழுது வரை எனக்கு தெரியவில்லை. பல வருடங்களாக கல்வியில் தலைமை ஆசிரியராக இருக்கிற இவர் ஏன் அப்படி செய்தார் என்பது தற்பொழுது வரையில் எனக்கு தெரியவில்லை. அவர் செய்து தரமாட்டார் என்று சொன்ன பிறகு நான் thank you மட்டும் என்று கூறிவிட்டு, நான் படித்த செவிலியர் படித்த அரசு பொது மருத்துவமனை மற்றும் கல்லூரியில் உள்ள டீன் அவர்களிடம் நான் கையொப்பம் வாங்கி பணியில் சேர்ந்தேன். படித்த பள்ளிகளில் உள்ள தலைமை ஆசிரியர்கள் அவர்களுடைய மாணவர்களை இவ்வளவு மோசமாக நடத்துவதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அன்று என்னால் ஒன்றும் செய்ய இயலவில்லை. காரணம், என்னால் ஒன்றும் செய்ய இயலாது. என்னால் என்ன செய்ய முடியும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? ஒன்றும் செய்ய முடியாது. அவர்களுக்கு எதிராக ஒன்றும் செய்வதற்கு எனக்கு திராணியும் கிடையாது. இதே போல் எத்தனை பேருக்கு அவர் செய்திருக்கிறார் என்று எனக்கு தெரியவில்லை. தயவு செய்து ஆசிரியர்களாக இருப்பவர்கள் மாணவர்களுக்கு உதவி செய்யுங்கள். உதவி செய்ய முடியவில்லை என்றாலும் நீங்கள் அந்த இடத்திற்கு இருக்க தகுதி இல்லாதவர்கள் என்று நான் நினைக்கிறேன். இவ்வளவு கடினமாக பேசுவதற்கு அன்று அந்த அளவிற்கு எனக்கு வேதனை இருந்தது. அது எப்படி என்னால் வெளிக்காட்டுவது என்று தெரியவில்லை. தற்பொழுது ஒரு வாய்ப்பு கிடைத்தது, அதனால் உங்களுடன் அதை பகிர்ந்து கொள்கிறேன். உங்கள் நாள் இனிய நாளாக அமையட்டும். அன்புடன் மரினா. நன்றி.